கந்தர் அலங்காரத்தில் இருபத்தி ஒன்றாவது பாடல். மரணம் என்பது பிரமாதம் அப்படிங்கிறார் இந்த பாட்டுல. பிரமாதம்னா என்ன? பிரமாதம்னா பெரிய துக்கம்னு அர்த்தம். நம்ம பல சமயங்கள்ல தெரியாம சொல்றோம், உங்க பேச்சு ரொம்ப பிரமாதமா இருந்தது. என்ன அர்த்தம்? ரொம்ப துக்கமா இருந்ததுன்னு அர்த்தம். அந்த ஆளும் பொருள் புரியாம ஆமான்னு தலையாட்டிக்கிறான். பொருள் புரிஞ்சா நம்மளை உதைக்காம விட மாட்டேன். பிரமாதம்னா என்ன? பெரிய துக்கம். உலகத்திலே பெரிய துக்கம் எது? மரணம். ஏன்? மத்த எல்லாத்துக்கும் வழி உண்டு, மரணத்தை மாற்ற முடியாது. வரவேண்டிய நாளில் வந்து சேரும். மரண பிரமாதம் நமக்கில்லையாம். மரணம் என்று சொல்லக்கூடிய பெரிய துக்கம் நமக்கு கிடையாது. என்ன சார் எல்லாருக்கும் இருக்குமே, நமக்கு கிடையாதுன்னு சொல்றீங்களே? முருகப்பெருமான் திருவடியில விழுந்து விட்டேன், அதனாலே மரணம் எனக்கு கிடையாது போ. அருணகிரிநாத சுவாமி அற்புதமா சொல்றார். மரண பிரமாதம் நமக்கில்லையாம். பெரிய அபாயம் மரணம், தடுக்க முடியாதது மரணம். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன் அப்படிங்கிறார் மாணிக்க வாசக சுவாமி. நமக்கு மரணம் கிடையாது. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்னார் அப்பர் சுவாமி. ஏன் காலனுக்கு பயப்படல?